ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நீ எதிர்நோக்கிய இடத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் வரும். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் உத்தரவு. நான் சொல்வதை நம்பிக்கையுடன் கேள். நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம் என்று பதிவிடு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கு நல்லதொரு தகவல் உன் செவியில் வந்து சேர்ப்பேன் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. வாழ்வில் நல்லவை நடந்தால் உள்ளம் பெருமையாக உயர்ந்து போகும். ஆனால் அந்த கர்வம் உன்னை உயர்த்தாது, வீழ்த்தும். நினைத்துப்பார். நீ கடந்த காலத்தில் அனுபவித்த வறுமை, அவமானங்கள், துன்பங்கள் உன்னை எவ்வளவு வலிக்க வைத்தது. அதேபோல் உன் வார்த்தையாலும் செய்கையாலும் வேறு ஒருவரின் இதயத்தை காயப்படுத்தினால் அதுவே உனக்கு திரும்பி வரும். உன் வாழ்வில் கிடைத்த ஒவ்வொரு வெற்றியும் உயர்வும் இந்த சாய்பாபாவின் அருளான பலன்தான். அதை காப்பது கருணை, அன்பு, தாழ்மை மூலமே. கஷ்டப்பட்டு முன்னேறியவன் இன்னும் போராடி கொண்டிருப்பவனை பார்த்து கருணை இல்லாமல் இருந்தால் கிடைத்த அனைத்தும் காற்றில் கரையும். அது தர்மதேவனின் சட்டம், அதை யாரும் மீற முடியாது. எனது பாதத்தில் சரணாகதி அடைந்த உன்னிடம் நான் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். எப்போதும் கருணையோடு இருந்து பழகு, அன்போடு பேசு, தாழ்மையோடு இரு. அப்படியென்றால் உன் வாழ்வில் எந்த துன்பமும் எந்த கர்ம பழியும் உன்னை தொடக்கூட முடியாது. புரிகிறதா என் செல்லமே? நீ இந்த சாய்பாபாவை அடைந்து விட்டாய் அல்லவா? என் திருவடியிலேயே சரணாகதி அடைந்தபின் கூட ஏன் துன்பங்கள் என்னை விட்டு போகவே இல்லை என்று உன் உள்ளம் கோபத்தில் என்னை கேட்கிறாய். அந்த எண்ணத்தை விட்டுவிடு. நீ அனுபவிக்கிற துன்பங்கள் உன் கடந்த கர்மத்தின் பலன்கள்தான். ஆனால் அந்த துன்பங்களை நீ தனியாக சுமக்கவில்லை. ஒவ்வொரு வேதனையையும் ஒவ்வொரு பாரத்தையும் நான் தோளில் சுமந்தே உன்னுடன் நடந்து கொண்டிருக்கிறேன். நம்பிக்கையை மட்டும் இழக்காதே என் செல்லமே. என் ஆலயத்திற்கு வந்து தீபம் ஏற்றும்போது உன் கர்ம வினையின் இருள் எல்லாம் எவ்வாறு நெருப்பு போல கரைந்து போகிறது என்பதை நீ உன் கண்களால் காண்பாய். உன் துன்பங்கள் குறைந்து உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்புவதை அந்த நிமிடத்தில் நான் உனக்கு காட்டுவேன் என் செல்லமே. இதை உனக்காகத்தான் இந்த சாயப்பா கூறுகிறேன். நன்றாக புரிந்து கொள். நீண்ட நாளாக உன் மனதை சுமையாக பிடித்திருந்த அந்த பிரச்சனைக்கு இனி முடிவு வரும் என் செல்லமே. உன் வாழ்வை கலங்கடித்த அந்த சுமையை நீக்குவது இந்த சாய்பாபாவின் கரம்தான். இந்த முறை என் சன்னதியில் என்னை நாடி வரும்போது நீ ஆவலுடன் எதிர்பார்த்த உன் வேண்டுதலை நிறைவேற்றித் தருவேன் இந்த சாயப்பா.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை கூறிய தாங்கிய வினைகளும் நீ எடுத்த ஒவ்வொரு நேர்முறை முயற்சியும் வீணாகவில்லை. அவற்றின் பலனாக நீ கேட்ட அனைத்தையும் நிச்சயமாக உன் சாயப்பா உனக்கு பூர்த்தி செய்ய இந்த நல்ல நாளில் நீ என்னை நினைத்து ஏற்றும் தீபம் உன் வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையாக மாறும். அந்த ஒளியில் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் எனது அருளால் நிறைவேறும். ஆம் செல்லமே, நீ சுமந்து வரும் பிரச்சனைகள் தீபத்தின் சுடருடன் கரைந்து போகும். இதை தொடர்ந்து செய்து வா. ஒவ்வொரு முறையும் உன் தீபம் எரியும் போது என் அருள் உன் வீட்டில் நிலைத்திருக்கிறது என்பதை நன்றாக மனதார உணர்வாய் என் செல்லமே. ஆம், இது உன் சாய்பாபாவின் அருள் வாக்கு. இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்காக நான் சொல்ல வருவது இதுதான். இனி உன் விதி உன்னை உயரத்திற்கு இட்டுச் செல்லும். நீ கடந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் முடிவடைந்து விட்டன. நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு ரெட்டிப்பு பலன் தரும். ஆம் செல்லமே, உன் நம்பிக்கை, உன் உழைப்பு, என் அருள் இவை மூன்றும் சேர்ந்து உன் வாழ்க்கையை பிரகாசமாக்கும். உன் முன்னேற்றத்தை பார்த்து பலர் பொறாமைப்படுவார்கள். ஆனால் நீ அவர்களின் பார்வையை பற்றி கவலையே படாதே. நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். அதனால் உன் பாதை இனி வெற்றியும் வளமும் நிரம்பியதாகத்தான் இருக்கும் என் செல்லமே. சாயப்பா உனக்காகத்தான் கூறவிருக்கிறேன். நிச்சயமாக உன் பாரம் குறையும். நீ இவ்வளவு கவலை, சோகம், சிந்தனைத்துடன் இருக்கிறாய் என்பதால் உனக்கு மனதிலும் உடலிலும் வலிமை குறைந்து நீ உணர்கிறாய் அல்லவா? இன்று நடந்தவற்றையும் மனதில் மீண்டும் மீண்டும் நினைத்து பயப்படாதே. அந்த எண்ணங்கள் உனக்கு நிம்மதி தருவதில்லை. ஆழ்ந்த மூச்சு எடுத்து பின்பு நான் பாதுகாப்பில் இருக்கிறேன், உன் மனம் அமைதியாக உள்ளது என்று சிந்தித்துப்பார். கண்களை மூடிக்கொண்டு ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் உன்னோடு இருக்கிறதை உணரு. உடல் வலியையும் மன சோர்வையையும் அன்புடன் விடுத்து இன்று நிகழ்ந்ததை விட்டு விட்டு இந்த நல்லதொரு காலை பொழுதை மனதார ஏற்று எனது நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு என் செல்லமே. உனக்காக இது நான் சொல்லும் அருள் வாக்கு. நேற்று உன் வாழ்வில் நடந்த அனைத்தையும் நான் பார்த்தேன். நீ சந்தோஷமாக இருந்தாயா, சோர்வோடு இருந்தாயா, கவலையோடு இருந்தாயா, அதை நான் முழுமையாக உணர்ந்தேன் என் செல்லமே. இன்று நடக்கவிருக்கும் எல்லா நிகழ்வுகளும் உன் வளர்ச்சிக்கும் உன் மனதை வலுப்படுத்தவும் தேவைப்பட்ட பாடம்தான் இது. இன்று சந்தோஷம் இருந்தால் அதை நிம்மதியாக கண்டுகொள்ளு. சோர்வும் கவலையும் இருந்தால் பயப்படாதே, அது உன் கர்மத்தின் ஒரு பகுதி. இப்போது நீ சாயி சாயி என்று என்னை மனதார நினைக்கும் உன்னை நிச்சயமாக நல்லதொரு நாளாகத்தான் இன்று புதிய ஆரம்பமாகிறது. நீ ஒருவராக இல்லை, நான் எப்போது உன்னுடன் இருப்பதை நீ உணர்ந்து மனதார என்னை நினைத்து நேர்மறை எண்ணங்களோடு உன் வெற்றி பாதையை நோக்கி சென்று கொண்டே இரு. உனக்கு பக்கபலமாக, உனக்கு பாதுகாப்பு வளையமாக இந்த சாயப்பா எப்பொழுதும் உன்னோடு இருப்பேன் என் செல்லமே. கிரகங்கள் கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உறவுகள் உன்னை விட்டு விலகினாலும் என் உறவு உன்னை வாழ்நாள் முழுவதும் தாங்கிக் கொள்வதுதான். உலகம் எதையெல்லாம் பறித்து கொண்டாலும் உனக்கான எண்ணமே உனக்கு வழிகாட்டியாகும். ஆம் செல்லமே, நான் தரும் அன்பு உன்னிடம் குறையாது. உன்னை ஒருபோதும் இந்த சாயப்பா தனிமையில் விடமாட்டேன். வாழ்க்கை உன்னை சோதித்தாலும் அந்த சோதனைகளை வெல்லும் வலிமையை என் அருளில் நீ கண்டுபிடிப்பாய். ஓம் சாயிராம் சாயிராம் என்று என் பெயரை உன் மூச்சாக நினைத்தால் உன் பாதையில் எந்த இருளும் நிலைத்து நிற்காது. உன் மனது எத்தனை தடவை உடைந்ததோ அத்தனை தடவையும் நான் அதை மீண்டும் சேர்த்து வைத்திருக்கிறேன். நீ நம்பியவர்கள் துரோகம் செய்தது அவர்கள் தவறு அல்ல என் செல்லமே, அது உன் கர்மத்தின் பாடம். நீ யாரையும் நம்ப வேண்டாம் என்பதற்காக அல்ல, என்னை மட்டுமே முழுமையாக நம்ப வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த அனுபவங்கள் உனக்கு நிகழ்த்தினேன். அணு அணுவாய் சிதைவதை விட ஒரே அடியாக விழுந்து எழுந்து நிற்கும் வலிமை உனக்கு இருக்கிறது. ஆம் செல்லமே, உன் கண்ணீர் வீணாகவில்லை. உன் வழிகள் எல்லாம் வெற்றியாக மாறும் அந்த தருணத்தில்தான் நீ இருக்கிறாய். இனி உனக்கு துணை நான் தானே. ஆம் செல்லமே, மனிதர்களிடம் அல்ல, என் பாதத்தில் மட்டும் நம்பிக்கை வை. அதுவே உனக்கு வாழ்வின் உண்மையான பாதுகாப்பு. ஆம் செல்லமே, இது உனக்கான சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.